ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது உங்களோட ESI இன்சூரன்ஸ் நம்பரை ESI போர்ட்டலில் எப்படி பதிவு செஞ்சு லாகின் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த போர்ட்டலில் உங்களோட இன்சூரன்ஸ் நம்பரை வந்து நீங்கள் சைன் அப் பண்ணுறது மூலியமாக நீங்கள் லாகின் பண்ணி ஆன்லைன்லேயே இ பஞ்சான் கார்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சம்மந்தமான ஆன்லைன் சேவைகளை நம்ம இதை லாகின் பண்ணுறது மூலியமாக நம்ம லாகின் பண்ணி வீட்டில் இருந்த மணிக்கே நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது லாகின் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் வந்து ESIC portal அப்படின்னு நீங்கள் போட்டு இப்போ நீங்கள் சர்ச் பண்ணணும். சர்ச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் ஃபஸ்ட் எடுத்துனே இருக்குது பார்த்தீங்களா, ESIC. அந்த இதை நீங்கள் வந்து இப்போ கிளிக் பண்ணிங்க, உங்களோட ESIயோட Official website வந்து ஓப்பன் ஆகும். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இதுதான் ESIயோட Official website. இது வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் கிளிக் பண்ணி ஸ்ட்ரைட்டாக ஓப்பன் பண்ணிக்கலாம். இதை ஓப்பன் பண்ணிவிட்டு கீழே இன்சூர்டு பர்சன் ஆர் பெனிஃபிஷரி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணாமே வந்து நெக்ஸ்ட்டு அடுத்த டேப்பில் ஓப்பன் ஆகும். அதுக்கு நீங்கள் ஓகேன்னு கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் டேப்பில் வந்து ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆகாமல் இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கும். இதில் வந்து லாங்குவேஜ் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். தமிழ், இங்கிலீஷ், எந்த லாங்குவேஜ் உங்களுக்கு தெரியுதோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு ஆல்ரெடி நீங்கள் வந்து register பண்ணியிருந்தீங்கன்னா யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துட்டு ஸ்ட்ரைட்டாக ஓப்பன் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா சைன் அப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் அது கிளிக் பண்ணிவிட்டு நம்ம புதுசாக வந்து சைன் அப் பண்ணணும். நீங்கள் சைன் அப் அப்படிங்கிற பட்டன் நீங்கள் கிளிக் பண்ணோமே இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் ஃபஸ்ட்டு இன்சூரன்ஸ் நம்பர் அது வந்து டைப் பண்ணணும். இன்சூரன்ஸ் நம்பர்னால் நீங்கள் ESIயில் பதிஞ்சப்போ உங்களுக்கு IP நம்பர்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதுதான் வந்து உங்களோட இன்சூரன்ஸ் நம்பர். அந்த இன்சூரன்ஸ் நம்பர் ஃபஸ்ட்டு பாக்ஸில் டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து next date of birth, mobile number அடிக்கணும். நீங்கள் ESI பதிஞ்சப்போ கொடுத்த date of birth and mobile number இது ரெண்டையும் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு கீழே கேப்ஸா கூட அடிச்சுட்டு சைன் அப் அப்படின்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போயிடும். அடுத்த ஸ்டெப்பில் உங்களோட மொபைல் நம்பருக்கு OTP வந்திருக்கும். அதை நம்ம இதில் டைப் பண்ணிவிட்டு வெரிஃபை அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா வெரிஃபை ஆயிரும். நீங்கள் வந்து OTP கொடுத்து OTP வரலைன்னா ஒரு 3 நிமிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ரீசன்ட் OTP அப்படிங்கிற ஆப்ஷன் வரும். அந்த இது மறுபடியும் நம்ம 3 நிமிட்ஸ்க்கு அப்புறம் வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். OTPயை நீங்கள் வெரிஃபை பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து செட் நியூ பாஸ்வேர்டு அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி உங்களுக்கு வரும். இதில் வந்து நீங்கள் வந்து பாஸ்வேர்டு நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாம். பாஸ்வேர்டு எப்படி இருக்கணும்னா மினிமம் வந்து 8 எழுத்து இருக்கணும். அந்த 8 எழுத்தில் ஒரு கேபிட்டல் லெட்டர் இருக்கணும். அதுக்கப்புறம் ஸ்பெஷல் கேரக்டர் இருக்கணும், நம்பர் இருக்கணும். இந்த மாதிரி இருக்கிற மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கிங்க. பாஸ்வேர்டு வந்து நீங்கள் இதில் வச்சுட்டு அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு லாகின் பண்ணுறப்ப இந்த பாஸ்வேர்டு போட்டு தான் நம்ம வந்து லாகின் பண்ணணும். இப்போ பாஸ்வேர்டு செட் பண்ணிட்டு சப்மிட் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா இப்போ பாஸ்வேர்டு அப்டேட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி வரும். வந்துருச்சுன்னா உங்களுக்கு வந்து அப்டேட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதில் கிளிக் here அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ லாகின் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணுறப்ப யூசர் ஐடியில் உங்களோட இன்சூரன்ஸ் நம்பர் அடிக்கணும். அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணீங்களா, அந்த பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் பண்ணிட்டு கேப்ஸா கூட அடிச்சுட்டு லாகின் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட ESI வந்து போர்ட்டல் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.